மத நல்லிணக்கத்தை போற்றும் விதமாக கோவையில் ரம்ஜான் சிறப்பு தொழுகைக்கு வந்தோருக்கு நீர்மோர் வழங்கிய பல்சமய நல்லுறவு இயக்கத்தினர்.
இன்று கோயம்புத்தூர் மாவட்டம் முழுவதும் சுமார் 5 லட்சம் இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகை நடத்தினார்கள். இந்த ஒரு மாத காலம் ரம்ஜான் மாதத்தில் அனைவரும் பகலெல்லாம் இறைவனுக்காக இறைவனின் கட்டளை ஏற்று பசித்திருந்து இறைவனின் இரவெல்லாம் இறைவனுக்காக நின்று வணங்கி இன்று ஈதுல் ஃபித்ர் என்ற தொழுகையிலே நாங்கள் கலந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த நாள் எங்களுக்கு
கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் உள்ள பள்ளிவாசலில் ரம்ஜான் சிறப்பு தொழுகைக்கு வந்த இஸ்லாமியர்களுக்கு மத நல்லிணக்கத்தை போற்றும் விதமாக பல்சமய நல்லுறவு இயக்கம் சார்பாக நீர்மோர் வழங்கப்பட்டது. ரம்ஜான் மாதம் முஸ்லிம்களின் புனித மாதமாக கருதப்படுகிறது. இந்த மாதம் முழுவதும் முஸ்லிம்கள் நோன்பு இருந்து ரம்ஜான் பண்டிகையை கொண்டாடுகின்றனர். அதன்படி ரம்ஜான் பண்டிகை சிறப்பு தொழுகை பல்வேறு இடங்களில் கோவையில் நடைபெற்றது. கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் நடைபெற்ற ரம்ஜான் சிறப்பு தொழுகையில் தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரபி கலந்து கொண்டார். இதனைத் தொடர்ந்து சிறப்பு தொழுகை முடிந்து வந்த அனைவருக்கும் மத நல்லிணக்கத்தை போற்றும் விதமாக பல்சமய நல்லுறவு இயக்கம் சார்பாக நீர்மோர் வழங்கப்பட்டது. இதனை துவக்கி வைத்து பேசிய அவர், கோவையில் சுமார் 5 லட்சம் இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டு வருவதாகவும், கோடை வெயில் கொளுத்தி வருவதால் தொழுகைக்கு வருபவர்களுக்கு நீர்மோர் வழங்கப்படுவதாக கூறிய அவர், 2 வாகனங்களில் பல்வேறு பகுதிகளில் உள்ள பள்ளிவாசல்களில் தொழுகை முடித்து வருபவர்களுக்கு நீர்மோர் வழங்கப்படுவதாக அவர் கூறினார். தொடர்ந்து பல்வேறு பகுதிகளில் சிறப்பு தொழுகை முடித்து வந்த இஸ்லாமியர்கள் சுமார் 10,000 பேருக்கு நீர்மோர் வழங்கப்பட்டது.